மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவை போட்டார்கள். ஒரு நல்ல நோக்கத்துடன் போட்டால் எல்லாம் வரவேற்க வேண்டியது. இதே மாவட்டத்திலே அண்ணன் கலைஞர் கூட பாராட்டி இருக்கிறார். ஆனால் அதற்கு பின்னால் சில மருத்துவர்கள் இதில் புரதச்சத்து குறைவாக இருக்கிறது, குழந்தைகள் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் புரதச்சத்து தேவை என்று பரிந்துரையின் அடிப்படையில் அதை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக வாரத்திற்கு 5 முட்டை வழங்க வேண்டும் என்று அண்ணன் கலைஞர் அவர்கள் தான் அதற்கு அந்த திட்டத்தை வலுப்படுத்தினார்கள். அதை நாம் மறந்துடக்கூடாது. ஒன்று, எப்பொழுதும் ஒரு அரசாங்கம் திட்டம் போடுகிற பொழுது இது மக்களுக்கு பயன்படுகிற திட்டம் என்று ஒரு வரையறை செய்யப்பட்டு ஒரு அறிவிப்பு செய்கிறோம். அதற்கு பின்னால் மக்களை சந்திக்கிற பொழுது பல்வேறு கோரிக்கைகள் வருகிறது. உதாரணத்திற்கு அவர் சொல்லுகிறார், அதாவது ஏற்கனவே நீங்கள் திட்டத்தை அறிவித்தீங்க, அதுக்கு பின்னால் இந்த 1000 ரூபாய் என்பதை மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்கிற இந்த 1000 ரூபாய் ஏன் சொன்ன தேதியிலே கொடுக்க முடியவில்லை? இப்போ தேர்தல் அறிக்கை 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் இருக்கிற பொழுது அரசியல் கட்சி அத்தனை எழுதுகிறோம். வந்த அந்த ஆண்டே வந்து உடனே நிதி அறிக்கையில் நாங்கள் இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம், இந்த ஆண்டே நிறைவேற்றுகிறோம் என்று எந்த ஆட்சியாவது நிறைவேற்றி இருக்கிறதா? அந்த உடனே அங்கே இருக்கிற பொருளாதார சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்து ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் அறிவிக்க முடியும். நாடாளுமன்ற தேர்தலுக்காக அறிவிக்கப்பட்டதல்ல. நீங்களே சொல்றீங்க, நீங்க போகிற பொழுது கொரோனாவோடு தான் விட்டு விட்டு போனீங்க. நாங்களும் அந்த கொரோனா இருந்த கொரிய வியாதி இருந்த பொழுது ஆட்சி பொறுப்பேற்றோம். அதுக்குரிய பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற உயிர்களை காப்பாற்றுவதற்கு மருத்துவ செலவு என்ற அடிப்படையில் பல்வேறு வகையில் அதற்கு பணம் ஒதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆக பணம் வந்து கஜானாவில் இருந்தால்தானே திட்டத்தை நிறைவேற்ற முடியும், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும். ஆக அதற்கு 2 ஆண்டு காலம் இருக்கிற ஏற்கனவே கடன் பிரச்சனைகள், வட்டி பிரச்சனைகள் இவைகளெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துவிட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து திட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். அப்பொழுது சட்டமன்றத்தில் எழுந்து கேட்டீங்க, நீங்க எப்ப நீங்க 1000 கொடுக்க போறீங்க, எப்ப 1000 கொடுக்க போறீங்க நீங்க, அதுக்கெல்லாம் ஏற்கனவே நாங்கள் சட்டமன்றத்தில் பதில் சொன்னோம். ஆக இது நிறைவேற்றுவதற்கு போகணும். இதே பல சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளும் சட்டமன்ற உறுப்பினர், தோழமை சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சரத்திலே சென்று சில சலுகைகளை நீங்கள் தளர்த்த வேண்டும். உதாரணத்திற்கு கொண்டு சொல்லுகிறேன், இப்ப டிராக்டர் இருக்குது, ஒரு 10 ஏக்கரா வந்து சொந்தமாக வைத்துக் கொண்டு டிராக்டர் வச்சிருக்கிற விவசாயி இருக்கிறான். அதே டிராக்டரை வந்து மானிய விலையில வாங்கி டிராக்டரை வச்சிருக்கிற விவசாயி இருக்கிறான். 3 ஏக்கராவும் மானிய விலையில வாங்கின டிராக்டர் முதலாளியும் 25 ஏக்கரா அல்லது 4 டிராக்டர் வச்சிருக்கிற விவசாயி ஒன்றாக பார்க்க முடியுமா? ஆக சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சரை பார்த்து இந்த 4 வீல் உள்ள டிராக்டர் இவங்க நான் மானியத்தில் வாங்கினது, எங்களுக்கும் 1000 ரூபாய் இல்லை என்ற நிலைகளை சொல்லுகிற பொழுது முதலமைச்சர் இதை தளர்த்தலாம் என்று கருதுகிறார். சில நேரங்களில் இந்த பேங்க் லோன்ல போடுறதற்காக பேன் கார்டு வாங்கி வச்சிருப்பாங்க. சில பேர் பேன் கார்டு வாங்கி வச்சிருப்பாங்க. ஆக முதல்ல வந்து பணக்காரனு பேன் கார்டு வாங்கி வச்சிருக்கிறான், இன்கம் டேக்ஸ் கட்டுறவனு பேன் கார்டு வச்சிருக்கிறான், லோன் வாங்க போறவனு பேன் கார்டு வச்சிருக்கிறான். பேன் கார்டு வைத்திருப்பவர்கள் எல்லாம் வரி செலுத்துவர் என்ற அடிப்படையில் முதல்ல ஒரு ஆர்டர் போடுறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சரை பார்த்து கோரிக்கை வைக்கிறார்கள், பேன் கார்டு வச்சிருக்கிறவெல்லாம் வரி கட்டுறவன் அல்ல, லோன் போடுறதுக்காக பேன் வாங்க கார்டெல்லாம் வச்சிருக்கிறான், அதெல்லாம் இதில் வந்து விடுகிறது, சலுகை நீங்கள் தளர்த்த வேண்டும் என்று மக்கள் பிரதியாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக முதலமைச்சரை சொல்லுகிறார்கள். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக மக்கள் பிரதி சொன்ன அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் அந்த சலுகையை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அதைத்தான் துணை முதலமைச்சர் இன்றைக்கு காலையில் வந்து இந்த தேதியில நாங்கள் சொல்ல போறோம் என்ற அடிப்படையில் தானே மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு அந்த சலுகைகளை நாம் தளர்த்திருக்கிற மொழிய அது எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த கேள்வி கேட்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் இருக்கிறவருக்கும் இந்த சலுகை உண்டு என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நல்ல சிறந்த அமைச்சராக இருந்து பணியாற்றினார், வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தார். நாங்களும் எதிர்கட்சியில் உட்கார்ந்திருந்தோம். இப்போ பேசுகிற சந்தர்ப்பத்தாக்கள் சொல்றார், தேர்தலுக்காக சில திட்டங்கள்லாம் கொண்டுறீங்களான்னு கேட்குறீங்க. நான் கேட்குறேன், கொரோனா காலத்தில் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் கொரோனா இருந்தது, தமிழ்நாட்டில் கொரோனா இருந்தது. கொரோனாலே தாய் தந்தை எல்லாம் இறந்து விட்டார்கள். தாய் தந்தை இல்லாத பல குழந்தைகள் அனாதை என்கிற பேரில் இருந்தது. அவர்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்கிறதா? இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு அன்புக்கரம் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை மாதா மாதம் 2000 ரூபாய் பணம் கொடுப்பதோடும் இல்ல, அவளை கல்லூரி படிப்பு வரைக்கும் நான் படிக்க வைக்க போறேன்னு சொல்ற அவங்களுக்கு ஓட்டு இருக்கிறதா? அப்படி அல்ல, அதை கொச்சப்படுத்த வேண்டாம். இப்ப அன்புக்கரன்னு ஒரு திட்டம் போட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டு இருக்கிறதா? என் கேள்வி அதுதான். அதனால திட்டம் வந்து தேர்தலுக்காக போடுவதல்ல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் தாயுமானவராக இருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் திட்டம் போடுறாரு, தேர்தலுக்காக திட்டம் போடுகிறார்.